அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இணையதளம் ஆங்கிலத்தில். இணையதளம்னா இன்டர்நெட். இன்டர்நெட். 3. கீழிருந்து மேல். சிவப்பு ஆங்கிலத்தில் ரெட்டு. ரே மட்டும்தான் போடணும். இட்டு இருக்கு, ரெட்டு. 1. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். கடைசி. கடைசி அப்படின்னா ஈ இருக்கு, இறுதி. இறுதி, இறுதி. அப்புறம் இடமிருந்து வலம். 2. கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம். கிருஷ்ணர் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம். 5. கீழிருந்து மேல். நகை வேறொரு சொல். டேஷ் கலன். டேஷ் கலன். 5. வேறொரு சொல். நகைக்கு வேறொரு சொல் அணிகலன். ஆ மட்டும்தான் போடணும், நீ இருக்கு, அணிகலன். 4. கீழிருந்து மேல். டேஷ் டு ஒத்துவாள். டேஷ் டு ஒத்துவாள். ஊரோடு. ஊ தான் போடணும். ஊ ரோ இருக்கு, டு இருக்கு, ஊரோடு ஒத்துவாள். அப்புறம் 10. இடமிருந்து வலம். 10 இடமிருந்து வலம். கண்ணனின் தந்தை. கண்ணனின் தந்தை வசுதேவர். வசுதேவர், வசுதேவர். 12. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 12. கொட்டும் தன்மையுடைய ஜந்து. கொட்டும் தன்மையுடையது தேள். தே இருக்கு, இல்லு தான் போடணும், தேள். 13. இடமிருந்து வலம். ரஜினி நடித்திருந்த திரைப்படம் ஒன்று டேஷ் முகம். மூன்று முகம். மூ இன்று மூன்று முகம். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். 13. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் என்னது? சென்னையில் பழைய பொருட்கள் கிடைக்கும் இடமாக முன்பு டேஷ் மார்க்கெட் இருந்தது. மூர் மார்க்கெட். அதான் மூர் மார்க்கெட். அப்புறம் 8. இடமிருந்து வலம். பாற்கடலை கடைந்த போது கிடைத்தது. பாற்கடலை கடைந்த போது அமிர்தம்.
மீ இர் த இம் அமிர்தம் கிடைத்தது. 7 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 7. மாமாவின் துணைவி மாமி. மாமி மா மட்டும்தான் போடணும், மீ இருக்குது. 9 மேலிருந்து கீழ். 9 மேலிருந்து கீழ். தஞ்சாவூர் டேஸ் சுருக்கமாக தஞ்சாவூருக்கு தஞ்சை. த இஞ்சை தஞ்சை. 14 வலமிருந்து இடம். குப்புற விழுந்தாலும் இதில் மண் ஒட்டவில்லையாம். குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை. மீசை தான் எழுதணும், மீ தான் போடணும், சை இருக்குது. அப்புறம் 14 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 14. கண்ணன் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்த பெண் பக்தை. கண்ணன் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்த பெண் பக்தை மீரா. மீ இருக்கு, ராதான் போடணும். 21 இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். 21 கிருஷ்ணருக்கு அவல் கொண்டு சென்ற அவருடைய பால்ய நண்பன் குசேலர். குசேலர். 22 கீழிருந்து மேல். சம்பளம் வாங்கினது முதல் செலவாக இருக்கணும். இது இது சேமிப்பு. சேமி இப்பு சேமிப்பு. 24 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 24 நம் நாட்டின் தேசிய கட்சி ஒன்று டேஸ் கிரஸ். டேஸ் கிரஸ் அப்படின்னா காங்கிரஸ். கா இங்கு காங்கிரஸ். 24 கீழிருந்து மேல். சூரியன் உதிக்கும் நேரம். சூரியன் எப்போ உதிக்கும்? காலையில். கா இருக்கு, லை தான் போடணும், காலை. 20 இடமிருந்து வலம். இளைஞன். முனை எழுத்து லாஸ்ட் எழுத்து லையில் முடியுது. விடலை. வி ட லை விடலை. 19 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 19 முரட்டுக்காளை டேஸ் காத காளை. முரட்டுக்காளைன்னா அடங்காத காளை. டா இருக்குது, இங்கு இருக்குது, ஆ மட்டும்தான் போடணும். அடங்காத காளை. 23 இடமிருந்து வலம். எருது. எருது அப்படின்னா காளை.
கா லை காலை. 23 கீழிருந்து மேல். 23 கீழிருந்து மேல் செருப்பு. செருப்புனா காலணி. கா இருக்கு, ல நி காலணி. 11 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 11 நறுமணம் வேறொரு சொல் டேஸ் தம். டேஸ் தம். சு இருக்கு. சுகந்தம். சு க இந்து சுகந்தம். 6 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 6 பிறந்த நாள் ஜெயந்தி. இந்து இருக்குது, தீ இருக்குது, அதனால் நம்ம ஜெய போடணும். ஜெய இந்தி ஜெயந்தி. 10 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10 காற்று. காற்றுனா வா இருக்குது. வளிமண்டலம். காற்று வளிமண்டலம். அப்புறம் 18 வலமிருந்து இடம். 18 முன்பு கிராமத்தில் வரி வசூல் போன்றவற்றை கவனித்து வந்தவர் மணியக்காரர். மணியம். ம நி ய இம் மணியம். 15 மேலிருந்து கீழ். 15 மேலிருந்து கீழ். கண்ணனின் தாய்மாமன் கம்சன். க இம் ச இன்னு போடணும். இங்கே குசேலர்னு நம்ம எழுதியிருக்கோம். குசேலன் அப்போ இன்னு கம்சன். 18 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 18 அடுத்த பிறவியை இப்படி குறிப்பிடலாம். கலைந்துள்ளது. மா இருக்கு, ரு இருக்கு. மறுமை. மறுமை மறுமை. அப்போது 16 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 16. சிறுதானிய வகை 1 மையில முடியுது. சா மட்டும்தான் போடணும். சாமை. அப்புறம் இது எழுதலை. 17 இடமிருந்து வலம். பணியால் வேறு சொல் டேஷ் பந்தி. என்ன பந்தி? சிப்பந்தி. சி சி மட்டும்தான் போடணும். இப்போ இருக்குது சிப்பந்தி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எல்லாம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.